ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து மீனாவை சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, அவளுக்கு வேலையெல்லாம் இருக்குல்ல, அவள் வேலை விட்டுட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு வருவாள், அப்போ அவளுக்கு காசு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு மாமியாருக்காக மருமக இது கூட செய்ய மாட்டாளான்னு சொல்கிறாங்க. முத்து வந்து ஷாக் ஆகிறாரு. அண்ணாமலை சொல்கிறாரு, நான் வேணா எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மாமா நானே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. மனோஜ் வந்து ஷோரூமில் இருக்காரு. அவருக்கு ஒரு லெட்டர் வருது, உங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், உன் தம்பி வந்து கொலைக்காரனாவா, நீ வந்து தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் கொடுத்தவனை வந்து தேடுறாரு. அவர் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு டீக்கு காசு கேட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் காசு கேட்டுட்டு திரும்பி பார்த்தா ஆளை காணோம். அங்கே இருக்கிறவங்க கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அவன் சரியான பிக் பேக்கெட்டு அவன் கண்ணிலையா மாட்டினேன், பார்த்து அவன் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து விஜயாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகிறாங்க. போகிற வழியில ஒரு வயசானவங்க வந்து பசி மயக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. கையில் கொஞ்சம் காசை கொடுக்குறாங்க. அவங்க வந்து மீனாவுக்கு வந்து thanks பண்ணுறாங்க. விஜயோட டான்ஸ் கிளாஸ் காட்டுறாங்க. தீபன் வந்து ராதிகாவையே பார்த்துட்டு டான்ஸ் ஆடுறாரு. விஜயா வந்து உன் கழுத்து ஏன் இப்படி இருக்கு, ஸ்ட்ரைட்டாக வை அப்படின்னு சொல்கிறாங்க. ராதிகா அழகா ஆடுறமா, நீ முன்னாடி வந்து ஆடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தீபன் வந்து சொல்றாரு, பார்க்கறதுக்கு தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதி என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக தானே இங்கே வந்திருக்க, அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாரு. Thank you.